தினமொரு தொழில்நுட்ப செய்தி. இன்று நாம் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் கேட்கவிருப்பது கொடுக்காப்புளி சாகுபடி உத்திகள், நிலம் தேர்வு, வறட்சி மற்றும் தரிசு நிலங்களுக்கு உகந்தது, களர் நிலங்கள், உவர் நிலங்கள், தண்ணீர் தேங்கும் நிலங்கள் மற்றும் மானாவாரி நிலங்களில் பயிர் செய்ய ஏற்றது. ரகங்கள் பிகேஎம் ஒன்று மற்றும் பிகேஎம் இரண்டு. பயிர் பெருக்கம். இப்பயிரை விதை மூலம் சாகுபடி செய்தால் விளைச்சல் தருவதற்கு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாகும். மென்தண்டு ஒட்டுமுறையின் மூலம் பயிர் பெருக்கம் செய்தால் நான்கு ஆண்டுகளில் விளைச்சல் பெறலாம். காலநிலை. இம்மரம் வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டலங்களில் வளரும் தன்மை உடையது. ஆண்டு மழையளவு இருநூத்தி ஐம்பது மில்லிமீட்டர் முதல் எண்ணூறு மில்லிமீட்டர் ஆக இருந்தால் போதுமானது. பயிர் நடவு எட்டு மீட்டருக்கு எட்டு மீட்டர் இடைவெளியில் ஹெக்டருக்கு நூற்றி ஐம்பத்தாறு ஒட்டு கன்றுகள் தேவைப்படும். அடர் நடவு முறையில், அதாவது ஆறு மீட்டருக்கு ஆறு மீட்டர் இடைவெளியில் நடுவதற்கு இருநூத்தி எழுபத்தி ஏழு ஒட்டு கன்றுகள் தேவைப்படும். நீர் மேலாண்மை. நடவு செய்த மூணு முதல் மாதங்களுக்கு இரண்டு முதல் மூன்று நாட்கள் இடைவெளியிலும், அதன் பின்னர் மழையில்லாத காலங்களில் ஏழு முதல் பத்து நாட்கள் இடைவெளியிலும் நீர் பாய்ச்சி பராமரிக்க வேண்டும். அதன் பின்னர் மானாவாரி பயிராக பராமரிக்கலாம். பின்செய் நேர்த்தி. செடியின் தரை மட்டத்திலிருந்து எழுபத்தி அஞ்சு முதல் தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் வரை ஒரே தண்டாக வளர்ந்த பின் மரத்தை படர விட வேண்டும். முதல் மூன்று வருடங்கள் வரை கவாத்து செய்து நன்கு கிளைகள் படருமாறு வளர்க்க வேண்டும். பயிர் பாதுகாப்பு. இலைப்புள்ளி நோய்க்கான அறிகுறிகள் இருப்பின் மேன்கோசப் ரெண்டு கிராம் பர் லிட்டர் என்ற அளவில் கலந்து தெளித்து பாதுகாக்க வேண்டும். சாறு உறிஞ்சும் பூச்சிகளான அசுவினி, மாவு பூச்சி, செதில் பூச்சி ஆகியவற்றை கட்டுப்படுத்திட வேப்ப எண்ணெய் மூன்று சதவீதம் அல்லது வேப்பங்கொட்டை சாறு அஞ்சு சதவீதம் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அறுவடை ஐந்தாவது ஆண்டிலிருந்து வணிக ரீதியான விளைச்சல் கொடுக்கும். அறுவடை ஜனவரி கடைசி வாரத்தில் தொடங்கி மார்ச் ஏப்ரல் மாதங்களில் மிகுதியாக கிடைக்கும். மகசூல் ஒரு மரத்திற்கு ஆண்டுக்கு தொண்ணூறு கிலோ விளைச்சல் கிடைக்கும். எனவே ஒரு ஹெக்டருக்கு பதிமூணு புள்ளி அஞ்சு மெட்ரிக் டன் வரையில் மகசூல் பெறலாம். சேமிப்பு முறைகள். சாதாரண சூழலில் மூணு முதல் நாலு நாட்கள் சேமித்து வைக்கலாம். குளிரூட்டப்பட்ட எட்டு டிகிரி முதல் பத்து டிகிரி வெப்பநிலையில் எண்பத்தஞ்சு சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீத.